வேலுமணியை நீக்க முடியுமா? கே பி முனுசாமி தான் உங்களுடைய அந்த ஆன்டி dmk அப்படிங்கிற அந்த தோற்றம் இருக்கு இல்லையா, அதாவது dmk க்கு மாற்று கட்சி அப்படிங்கிற அந்த தோற்றத்தை முற்றிலும் உடைச்சு தள்ளினது கே பி முனுசாமி. அதாவது பழைய ஆளுங்கள் கிடையாது இப்போ பி BJP யில் எல்லாமே பயங்கரமான ஆளுங்களாக வந்துட்டாங்க. Annamalai வந்து பயங்கரமான விஷயம் தெரிஞ்சவர், எங்கே மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார், கரெக்டாக பிடிச்சி அடிப்பார். இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்ன Annamalai சொன்ன பிறகு தான் பல விஷயங்களில் யூட்டர்ன் பண்ணாங்க. Edapadi பழனிசாமிக்கு பேச்சில் வந்து அவ்வளோ சாமர்த்தியம் கிடையாது, நல்லா அழகாக பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் க்ரூடாக தான் பேசுவார். ஆனால் அவர் பேச்சில் தொண்டர்களுக்கு, அதாவது வெளியே வெளியில் இருக்கிற கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு வந்து நம்பிக்கை வரதோ இல்லையோ, தொண்டர்களுக்காவது நம்பிக்கை வரணும் இல்லையா? இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் அவர் தொண்டர்களுக்கு அவர் மேலே என்ன சார் நம்பிக்கை வரும்? இந்த மாதிரி admk கூட அலையன்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டப்போ எல்லாரும், அதாவது ஊடகங்களில் அவங்கவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும்னுட்டு. அப்போ திருப்பியும் Pussyanand என்ன சொ வெளியில் வந்து என்ன சொன்னார், அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னார். ரெண்டு ட்ரிப்பு மூக்கு உடைப்பட்டதுக்கு அப்புறமா திருப்பியும் நீங்கள் அவங்க பின்னால் அலைஞ்சிட்டு இருக்கீங்க சொன்னால் அர்த்தமே கிடையாது. நீங்கள் ஆரம்பம் புது ஸ்லேட்டு இப்போ தான் நீங்கள் எழுதவே ஆரம்பிக்க போகிறீங்க. உங்களை கொண்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நான் வாங்கி தருவேன், உங்களை ஆட்சியில் உட்காந்து வச்சிருவேன் சொல்கிறதுக்கு மடையம் கிடையாது பி கே பிரசாந்த் கிஷோர். ஓகே, இது விஜய்க்கும் தெரியும். ஆனால் அவங்க வந்து சொல்கிறது இந்த மாதிரி.
ஸோ இங்க தமிழகத்துல பிரதான எதிர்க்கட்சியா இருக்கிறது Edappadi பழனிசாமி தான் சார். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப admk அழிவை நோக்கி செல்கிறது அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு இல்லையா, அவங்களோட கருத்து என்ன சார்?
யார் சொன்னா பிரதான எதிர்கட்சின்னு?
சட்டப்பேரவையில் அவங்க தானே சார்.
நீங்கள் தான் சொல்கிறீங்க. பிரா பிரதான எதிர்கட்சி ஏட Edappadi பழனிசாமி admk கிடையாது சார். ஆல்ரெடி அவங்க வந்து அந்த இடத்த Annamalai க்கு கொடுத்தாச்சு. என்ன பேசுறீங்க நீங்கள்? பிரதான எதிர்கட்சி இவ ரோட்டில் ஏன் எவங்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் கேளுங்க, Annamalai தான் சொல்லுவாங்க. ஏ dmk யை கடுமையாக எதிர்ப்பது யார் அப்படின்னு கேட்டால் சீமான் கிடையாது, Annamalai. அதுக்கப்புறமா தான் சீமான், அதுக்கப்புறமா தான் vijay, அதுக்கப்புறமா தான் எடப்பாடி பழனி. நாலாவது இடத்துல தான் Edappadi பழனிசாமி வராரு. நான் சொல்கிறேன் உங்களுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Edappadi பழனிசாமி மொத்தம் அவருடைய முன்னாள் மந்திரிகளுக்கு அடித்த லூட்டியெல்லாம் நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இதுதான். மாவட்ட செயலாளர் மீட்டிங்கில் அவர் என்ன சொல்கிறாரு, திருச்சியை ஒரு மேற்கோள் காட்டினார், திருச்சியில் வந்து வேலை சரியில்லை அப்படின்னுட்டு. இங்கே கொளத்தூர்லேயும் சேப்பாக்கத்துலேயும் வேலை சரியில்லை அப்படின்னு சொன்னார். ஏன் கொளத்தூர் சேப்பாக்கம் மட்டும்? ஏன் என்டையர் ஜெயக்குமார் ஏரியா தானே இது? அப்போ ஜெயக்குமாரை நீங்கள் வந்து மட்டம் தட்டிருக்கணுமா வேண்டாமா? யாரோ ஒரு விஜயகுமாரை நீக்கிறீங்க, ஒரு தளவாய் சுந்தரத்தை நீக்கிறீங்க, அப்புறம் திருச்சிக்காரங்களுக்கு அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு நீங்கள் வந்து தம்கி கொடுக்குறீங்க, எச்சரிக்கை கொடுக்குறீங்க. உங்களால் கே பி முனுசாமியை நீக்க முடியுமா? வேலுமணியை நீக்க முடியுமா? கே பி முனுசாமி தான் உங்களுடைய உங்களுடைய அந்த ஆன்டி dmk அப்படிங்கிற அந்த தோற்றம் இருக்கு இல்லையா, அதாவது dmk க்கு மாற்று கட்சி அப்படிங்கிற அந்த தோற்றத்தை முற்றிலும் உடைச்சு தள்ளினது கேபி முனுசாமி மூணு வருஷம் முன்னால் Annamalai மேலே இருக்கிற காட்டம், Annamalai மேலே இருக்கிற அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறாரு அப்படின்னா, தமிழகத்தை ஒரு திராவிட கட்சி தான் ஆளும் அப்படின்னாரு. அது எங்க பங்காளி கட்சி அப்படின்னு சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னாரு. அப்புறம் எப்படி சார் எம்ஜிஆர் எந்த நோக்கத்துக்காக சார் கட்சி ஆரம்பிச்சாரு? dmk ஒழிக்கணுங்கிறதுனால. பத்து வருஷம் சார் dmk உள்ள வரவே முடியல. மூன்று தேர்தல் தோற்று போனார் சார் கருணாநிதி. அதுவும் கேவலமாக தோற்று போனார். ஜெயலலிதா இருக்கும்போது மாறி மாறி வந்தது. அதுக்கு ஜெயலலிதாவுடைய மிஸ்டேக்கும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு யாருமே மறக்க முடியாத ஒரு கேவலமான ஆட்சி, கொடூரமான ஆட்சி. அதை விட கொடூரமான ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று கருணாநிதியினுடைய ஆட்சி, மகா மோசமான ஆட்சி. அதனால அவங்க மாறி மாறி வந்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆன்டி டிஎம்கேங்கிற அந்த கொள்கை தான் உங்களுடைய உயிர் நாடி. நீங்கள் அதையே சிதைச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட கேபி முனுசாமியை உங்களால் என்ன சார் பண்ண முடிஞ்சது? பக்கத்தில் உட்காந்து வச்சிருக்கீங்க. எஸ்பி சண்முகம் பக்கத்தில் உட்காந்து வச்சிருக்கீங்க. வேலுமணி இன்னும் பக்கத்தில் உட்காந்து வச்சிருக்கீங்க. ஜெயலலிதா இருக்கும்போதே அவர் பேசியிருப்பாரா சார்? இது மாதிரி பேசியிருக்கவே முடியாது சார். அப்போ உங்களுடைய ஆளுமையில தான் அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கட்சி தொண்டர் என்ன கேட்பான் தெரியுமா? நான் கேட்டதான் கேட்பான், நீ மட்டும் ஒழுங்கா. வேலுமணி, கேபி முனுசாமி போன்றவர்கள் இன்னைக்கும் கூட தொழில் ரீதியாக dmk காரங்களோட தோழமையாக இருக்கிறாங்க. அப்போ நீங்க எங்களை ஏங்க கேட்குறீங்கன்னு சொல்லி திருச்சி மாவட்ட செயலாளர்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா உங்களை? எதுக்கு சார் நீங்க வந்து கிளாஸ் ஹவுஸ்ல உட்காந்துக்கிட்டு கல்லால் அடிக்கிறீங்க? அந்த அது உங்களுக்கு தானே நஷ்டமாக போகுது. இதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு புரிய மாட்டேன். புரிஞ்சுதான் பண்றாரா புரியாம பண்றாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அந்த எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி அப்படிங்கிறத அந்த இதை முதல்லயே Annamalai க்கு கொடுத்தாச்சு. Annamalai மாதிரி இன்னைக்கு ஒரு எந்த ஒரு மேட்டராக இருந்தாலும் சரி எடுத்து விலாவாரியாக பேசி விளக்கம் கொடுத்து பதிலடி கொடுத்து எச்சரிக்கை கொடுத்து எச்சரிக்கை கொடுப்பார் அவர். எப்படி எச்சரிக்கை கொடுத்தார் சொல்லுங்க? கெட் அவுட் மோடின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணார்? நீங்கள் போட்டது மூன்றரை லட்சம் ஹிட்டு, இவங்களுக்கு பன்னெண்டரை லட்சம் ஹிட்டு. அதாவது பழைய ஆளுங்க கிடையாது இப்போ பி BJP யில் எல்லாமே பயங்கரமான ஆளுங்களாக வந்துட்டாங்க. Annamalai வந்து பயங்கரமான விஷயம் தெரிஞ்சவர், எங்கே மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பார், கரெக்டாக பிடிச்சி அடிப்பார். இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்ன Annamalai சொன்ன பிறகு தான் பல விஷயங்களில் யூட்டர்ன் பண்ணாங்க. அப்போது பிஜிஆர் எனர்ஜிலேருந்து ஆரம்பித்தார். பொங்கல் பரிசு ஊழலாக பற்றி சொன்னார். மெ மெல்டிங் பாயிண்ட் வெல்லம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சரவணன் சமாச்சாரம், மெல்டிங் வெல்லம் மெல்டிங் பாயிண்ட்டை பற்றி சொன்னார். குறுமிளகு பற்றி சொன்னார். அதுக்கப்புறமா சேலைகள் வாங்குறது, வேஷ்டிகள் வாங்குறதுல பாலியஸ்டர் பற்றி சொன்னார். அதுக்கப்புறமா ஜி ஸ்கொயர்னுடைய அட்ராசிட்டிஸு தமிழ்நாட்டில் எங்கெங்கே நடக்கிறதுலாம் பற்றி சொன்னார். எப்படி ஈசிஆரில் நீங்கள் வந்து செக்ரட்டரியேட் அமைக்க போகிறீங்க, ஆல்ரெடி அங்கே வந்து எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார். பரந்தூரில் எப்படி நீங்கள் வந்து டெவலப் பண்ணிகிட்ருக்கீங்க, பரந்தூரை ஏன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி dmk காரங்களாம் அங்கே வந்து நிறைய அடிமாட்டு விலையில நிலம் வாங்கி வச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னார். எல்லா விஷயத்தையும் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போஸ் பண்ணுறது அவர் தான், இவங்க கிடையாது, admk கிடையாது. admk என்றைக்குமே எதையுமே முன்னால் நின்று எக்ஸ்போஸ் பண்ணது கிடையாது, ரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணது கிடையாது. டெய்லி பேஸில் அப்படியே அவர் வந்து சொன்னாலும் கூட பாருங்க, Edapadi பழனிசாமிக்கு பேச்சில் வந்து அவ்வளோ சாமர்த்தியம் கிடையாது, நல்லா அழகாக பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் குரூடாக தான் பேசுவார். ஆனால் அவர் பேச்சில் தொண்டர்களுக்கு, அதாவது வெளியே வெளியில் இருக்கிற கட்சியா கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களுக்கு வந்து நம்பிக்கை வரதோ இல்லையோ, தொண்டர்களுக்காவது நம்பிக்கை வரணும் இல்லையா? இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் தொண்டர்களுக்கு அவர் மேலே என்ன சார் நம்பிக்கை வரும்? அதனால் அவர் ஆல்ரெடி அவர் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னால் திருச்சி மாவட்ட செயலாளர்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. அவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது சார், அவங்களுக்கு நான் வக்காலத்து வாங்குறேன்னு நினச்சாதாங்க. நான் வந்து நடுநிலையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, இவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும். இன்னைக்கு வந்து பல்வேறு கட்சி தொண்டர்கள், தலைவர், இடைநிலை தலைவர்கள், கடைநிலை தலைவர்கள் எல்லாருமே dmk கூட க்ளோஸாக இருக்க காரணமே அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் வேல்யூஸ் கிடைக்குது. அவங்க ஏதோ பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, அந்த கான்ட்ராக்டில் ஒரு சின்ன பகுதி நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நம்ம அதை பண்ணிட்டு போகிறோம். அதனால் இந்த மாதிரி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கே கொள்கை பிடிப்பு இல்லையா சார்? உங்களுக்கு கொள்கை பிடிப்பு இருந்துன்னு சொன்னால் dmk, ஆன்டி dmk அந்த பிளாங்கை நீங்கள் டைலூட் பண்ணிருக்க மாட்டீங்க, கேபி முனுசாமி டைலூட் பண்ணிருக்க மாட்டீங்க. அதனால அவங்களுக்கு எப்படி சார் கொள்கை பிடிப்பு இருக்கும்? கொள்கை பிடிப்பு இல்லாமல் அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும். இன்றைக்கி என்னுடைய வயிறு ரொம்பிக்கணும், நான் குடும்பம் நடத்தணும், சா சாயங்காலம் போய் டாஸ்மாக்கில் சரக்கு அடிக்கணும், அவ்வளோதான் அவங்க யோசிப்பாங்களே தவிர உங்களை மாதிரி கொள்கை அது மாதிரிலாம் கோட்பாடு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது அவங்களுக்கு. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னுட்டு இந்த செங்கோட்டையன் சமாச்சாரம் ஒரு நல்ல சமாச்சாரம் தான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் விடாப்பிடியாக அங்கேயே இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் என்ன என்ன ஆயிடுச்சு, இப்போ கொஞ்சம் கீழே இறங்கி வந்திருக்கிறாரு. கூட்டணி பற்றி கேட்கும்போது சொல்கிறாரு, ஆறு மாதம் ஆகட்டும் பார்க்கலாம், எங்களுடைய எதிரி டிஎம் dmk தான் அப்படின்னு சொல்கிறாரு. ப்ராபப்ளி அந்த ஒரு பாயிண்ட்ல இவங்க எல்லாருமே வந்து நேற்று கூட மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆண்டு விழா, அது பிறந்த நாள் விழாவில் வந்து ரங்கநாத் பாண்டே சொல்கிறாரு இல்லையா, அவர் ரொம்ப பாயிண்ட் பிளாங்காக அவர் ஒரு இடத்துல சொல்லிடுறாரு, இருபது இருபத்தாறு உங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது, கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கே எல்லாம் சைலண்ட் ஆகிடுறாங்க அரங்கத்தில். அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், அது வந்து பிறந்த நாள் விழா, அங்கே போயிட்டு ரொம்ப கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடாது அப்படின்ட்டு அவருக்கும் தெரியும். அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக சில விஷயங்களை சொல்லி, தான் என்ன சொல்ல வேணுமோ அதை ரொம்ப டிப்ளமேட்டிக்காக ரொம்ப அழகாக அவர் சொல்லிடுறாரு. நான் ரொம்ப நல்லா ரசித்தேன் அதை. அவர் சொல்கிறாரு, அவங்க அஞ்சா பிரிஞ்சு இருக்கும்போது உங்களுக்கு லாபம், அவங்க சேர்ந்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அவர் சொல்லிட்டாரு. அந்த பாயிண்ட்ல தான் இந்த கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைக்கும் முயற்சியில் நம்ம ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது மற்ற ஊடகவியலாளர்கள் மற்ற கட்சிகள் கூட ஈடுபட்டு இருக்காங்க. இதுதான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய மனசுலையும் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி சொல்லிருக்காரு.
இல்ல இன்னும் ஆறு மாதத்துல மிகப்பெரிய கூட்டணி, நாங்க எதிர்பார்த்த கூட்டணி வந்துட்டு அமைச்சு தருவோம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுருக்காருல்ல சார். அது வந்துட்டு பாஜக கூட இருக்கமா இல்ல வந்துட்டு vijay என்னமோ நம்பிட்டு இருக்காரா சார்? ஏன்னா ஒரு டாக் வந்துட்டு இருக்கு இங்க vijay கட்சி தொடங்கியதுல இருந்து.
ஆமாம், நீங்கள் ஐயோ சூப்பர் கேள்வி, கரெக்ட். நம்ம எதுக்கு எப்போ பார்த்தாலும் பாஜக பற்றி பேசணும், எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன், அக்டோபர் இருபத்தேழு மாநாடுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துக்குவாங்கன்னு பேச்சு வந்த போது தமிழக வெற்றி கழகம், இப்போ இக்கு போட்டாச்சு வெற்றி கழகம், அந்த வெற்றி கழகத்தினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் யாரோ சொல்லிட்டாங்க எங்களுக்கு வந்து admk கூட அலையன்ஸ் கிடையாது அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு மூக்கு அடப்பட்டது, மூக்கு உடப்பட்டது. இப்போ இந்த பிகே, அதாவது நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற மாதிரி அவர் பிகே இணைபிரியா தோழர்கள்ங்கிற மாதிரி வந்த அப்பேர் ஆனார் இல்லையா அந்த ரெண்டாவது ஆண்டு விழாவில். அப்போது கூட, அதாவது ரெண்டாவது துவக்க விழாவில் இந்த மாதிரி admk கூட அலையன்ஸ் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டப்போ எல்லாரும், அதாவது ஊடகங்களில் அவங்கவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் இப்படி தான் இருக்கும் இப்படி தான் இருக்கும்னுட்டு. அப்போ திருப்பியும் Pussyanand என்ன சொ வெளியில் வந்து என்ன சொன்னார், அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னார். ரெண்டு ட்ரிப்பு மூக்கு விடப்பட்டதுக்கு அப்புறமா திருப்பியும் நீங்கள் அவங்க பின்னால் அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அர்த்தமே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய தலைமையில் கூட்டணி அமையும், எங்களோட கூட்டணி வரவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம், கூட்டணி அரசு அமையும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிக்கிறாங்க, பிகே வந்தாச்சு நம்ம சைடில், நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அஷ்யூர்டு அப்படின்னுட்டு. நான் சொல்கிறேன், பிகே நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கி உங்களை நான் வந்து ஆட்சியில் அமைச்சு உட்காத்தி வச்சிருவேன்னு சொல்லவே கிடையாது. அவரை பற்றி நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் யாருக்கு வேலை பண்ணுவாங்க தெரியுமா? dmk மாதிரி நல்ல கட்டுக்கோப்பாக இருக்கிற கட்சி, கேடர் பேஸ்டு கட்சி, ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குது, மக்கள் மனதில் இருக்குது, அந்த சின்ன மனதில் இருக்குது, தலைவர்களுடைய முகம் மனதில் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்களை கொஞ்சம் ஒரு புஷ் பண்ணிட்டு மேலே ஏற்றி விட்டுருவார். நூற்றி பதினேழு வாங்குறது கொஞ்சம் கஷ்டம், நூற்றி பத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பது வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் ஆரம்பம் புது ஸ்லேட்டு இப்போ தான் நீங்கள் எழுதவே ஆரம்பிக்க போகிறீங்க. உங்களை கொண்டு போயிட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நான் வாங்கி தருவேன், உங்களை ஆட்சியில் உட்காத்தி வச்சிருவேன்னு சொல்கிறதுக்கு மடையம் கிடையாது பி கே பிரசாந்த் கிஷோர். ஓகே, இது விஜய்க்கும் தெரியும். ஆனால் அவங்க வந்து சொல்கிறது இந்த மாதிரி, ஆ நாங்கள் தான் அப்படின்னு. ஆதவ அர்ஜுனா மாதிரி சில பேர் வந்து தூபம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆதவ அர்ஜுனா வந்து தூபம், திருமாவளவனே பிரதமர் மெட்டீரியல், துணை முதல்வர் மெட்டீரியல்லாம் சொன்னவர் தானே. அவருக்கு அவருக்கு நிறைய கனவெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தவர் தானே. அதனால் அவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இது வரைக்கும் பரீட்சார்த்தம் செய்யப்படாத ஒரு கட்சியாக அது இருக்கும்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ப்ராப்ளம் என்ன, யார் முதல்வர் அப்படிங்கிறது தான். வேற அதிமுகவை நீங்கள் ஒருங்கிணைச்சிட்டீங்க. அதாவது டிடிவி தினகரன் உள்ளே வராரு, ஓபிஎஸ் உள்ளே வராங்க, சசிகலா அம்மா உள்ளே வராங்க. அவங்க மூணு பேருமே தலைவர் நாங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் கிடையாதுங்கிற மாதிரி தான் உள்ளே வராங்க.
இல்ல இதுக்கு பாசிபிள் இருக்குமா சார்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதுல வந்துட்டு ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏன்னா நாங்க பிரிந்து போனவங்கள சேர்க்கிற முயற்சியில இல்லைன்றாங்க.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ இல்லை, நான் அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறமா வரேன். அதாவது இன்னைக்கு ஒருங்கிணைகள் என்ன இவங்க வச்சுங்களேன், செங்கோட்டையன் வந்து நான் தான் முதல்வர்னு சொன்னாரா? இல்லை. வேலுமணி நான் தான் முதல்வர் சொன்னாரா? இல்லை, சொல்லலை. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பாஜக கூட்டணியுடனோ அல்லது கூட்டணி இல்லாமலோ நீங்களே வெற்றி பெற்று விட்டீர்கள், நூற்றி ப பத்தொம்போது கிடச்சிருச்சு, அப்போ யார் முதல்வருங்கிற கேள்வியில் எந்த சந்தேகமும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர். நாளைக்கு BJP கூட கூட்டணி வச்சு தான் நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலும் Annamalai க்கு முதல்வர் ஆவதற்கு இஷ்டம் இல்லை. அண்ணா அதாவது பாரதிய ஜனதா கட்சியோ இல்லை ராமதாஸோ அன்புமணியோ யாருமே, ஃபார் that matter பிரேமலதாவோ அல்லது vijay பிரபாகரனோ யாருமே நான் தான் முதல்வர்னு முதல்வர் போ பதவிக்கு போட்டி போட போவது இல்லை. அப்போது what is your problem? இவ்வளவு anti D M K in anti incumbency இருக்குது, ஆன்டி dmk வாக்குகள் எக எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து அந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பெல்லாம் எடுத்துக்க வேண்டாம் சார். சி ஓட்டர் கருத்து கணிப்பு படி தான் ரங்கராஜ் பாண்டே நேற்றுக்கு சொன்னா சொன்னார், நான் அப்படி தான் நினைக்கிறேன். அவர் என்ன சொன்னார், இந்த வாக்குகள் பிரிஞ்சிருக்கும் போது உங்களுக்கு லாபம் அப்படின்னு அவர் சொல்றாரு. வாக்குகள் பிரிய அவசியமே இல்லையே. சி ஓட்டர் என்ன சொன்னான், ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் dmk பிளஸ் சொன்னான் இல்லையா? பாக்கி இருக்கிற நாற்பத்தெட்டு பிரிஞ்சிருந்தா என்ன, சேர்ந்திருந்தா என்ன, உங்களுக்கு தானே ஆட்சி. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கா அப்படிங்கிறது கேள்வி. ஆல்ரெடி ஏழு பர்சன்ட் இதில் ஊற்றிக்கிச்சு. எதில்? பாராளுமன்ற தேர்தலில் D M K alliance seven percent they have lost the votes. இன்னும் எவ்வளவு ஓட்ஸ் லூஸ் ஆக போகிறது, வாக்குகள் கீழே விழ போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி மொத்த கூட்டணிக்கே முப்பது பர்சன்ட் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே போகாதுங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். dmk அலோன் இருபது பர்சன்ட் கட்சியாக மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் மேலே வெறுப்பு இருக்குது. மக்களுக்கு இந்த ஆட்சி மேலே, இந்த ஆட்சியாளர்கள் மேலே, அவர்களுடைய நடவடிக்கைகள் மேலே, அவர்களுடைய பேச்சுகள் மேலே. இல்லைன்னா உங்களுக்கு வந்து பத்து லட்சம் பேர் சைன் பண்ணிருக்க மாட்டாங்க சார். அந்த மும்மொழி கொள்கைக்கு அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பித்தாங்கல்ல, ஆன்லைன் இது கையொப்பம் ஆரம்பித்தாங்க இல்லையா, அஞ்சு நாளில் பத்து லட்சம் பேர் சைன் பண்ணிருக்கிறாங்க.
கையெழுத்தே. ம்.
ஒரு கோடி ஒரு கோடி கையெழுத்து வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள்லாம் வந்து நீட்டு தேர்வை ரத்து செய்ய வேண்டும் சொல்லிட்டு அங்கே போயிட்டு பண்ணினீங்கல்ல, இவங்க எப்படி பண்ணாங்க சொல்லுங்கள்? எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஸ்கூலில் போய் மிரட்டினாங்க, ஃபெயில் ஆக்கிடுவோம் அப்படின்னாங்க, நீ பரீட்சை எழுத முடியாமல் பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் பயந்து போயிட்டு சைன் பண்ணு பொண்ணுச்சு. அப்பா அம்மாட்ட சொன்னேன்னா கொன்னுடுவோம் அப்படின்னாங்க. அதாவது அப்பா அம்மாட்ட சொல்கிறேன்னா நீங்கள் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியெல்லாம் மிரட்டி உருட்டி அவங்கள வந்து சைன் பண்ண வச்சாங்க. எழுபத்தஞ்சு லட்சம் வா சைன் வாங்கிறதா சொன்னாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து பொள்ளாச்சி பஜார்லேயும் பொள்ளாச்சி குப்பத்தொட்டிலையும் திருப்பூர் குப்பத்தொட்டிலையும் கிடந்தது நம்ம பார்த்தோம். அதெல்லாம் எதுக்கும் எதுவுமே வேலைக்கு வரல. ஆனால் இன்னைக்கு மக்கள் வலியை வந்து அவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் it is an indicator of anti incumbency against D M K. Okay, D M K மேலே இருக்கிற அதிருப்தியினுடைய அடையாளமாக தான் நான் அதை பார்க்குறேன். அதனால தான் இவ்வளோ சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. கெட் பேக் ஸ்டாலின் அப்படிங்கிறதும் பன்னெண்டரை லட்சம் போனது இதனுடைய வெளிப்பாடு தான். அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அதை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடணும். அதனால ரங்கநாத் பாண்டே சொல்கிறாரு அவங்க வந்து பிரிஞ்சிருக்கிறாங்கன்ட்டு. ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டெல்லாம் இவங்களுக்கு கிடையாதுங்கிறது ரங்கநாத் பாண்டேக்கும் தெரியும். அவரெல்லாம் அவ்வளோ இது கிடையாது. அவருடைய சர்வேலேயே அவரை வந்து தெரிஞ்சு போயிடும் கண்டிப்பாக. இன்னும் ஒரு அதாவது ஒரு வருஷம் மே மாதத்தில் மே மாதத்துலேருந்து அடுத்த மே மாதத்துக்கு ஒரு வருஷம் இருக்கும் இல்லையா, அப்போது அவங்களுடைய சர்வே ரிப்போர்ட் வரும். அப்போது அதுவே நம்மளுக்கு தெரியும். அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்போது இந்த செங்கோட்டையன் விஷயம் வந்த பிறகு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறார் அப்படின்னு நான் பார்க்குறேன். இது ஒரு நல்ல திருப்பமாக அமையலாம் நாளைக்கு.
அதிமுகல பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கத்தை சந்திச்சு பேசியிருக்காங்க சார். இது வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி இல்லாம வந்துட்டு தலைமை இருக்கிறதுக்காக பார்க்கலாமா, இல்லை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழ் நாம் வந்துட்டு செயல்படலாம் அப்படின்றதுக்காக பார்க்கலாமா சார்?
அதாவது இப்போ ஆஸ் it is ஏடிஎம்கேக்குள்ள தலைமை பதவிக்கு நான் நீ அப்படின்னு போட்டு போட்ட போட்டி கிடையாது. ஒருவேளை இவங்கெல்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்க. டிடிவி தினகரன் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான் நிற்கவே மாட்டேன்ப்பா அப்படின்னுட்டாரு. அப்புறம் என்னையா உனக்கு பயம்? ஓபிஎஸ் என்ன சொன்னார்? எந்த நிபந்தனையும் இல்லாமல் நான் இணைகிறேன் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட அதையே தான் வைத்தியலிங்கம் சொல்லுவார், ஜான் பாண்டியன் இவர் சொல்லுவார், ஜான் பாண்டியன் அவர் பாண்டியன் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லுவார், சசிகலா அம்மையார் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே இணையும் போது என்ன ஆகும் தெரியுமா சார்? அந்த பழைய கேமராடரி வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், நம்ம இவ்வளோ நாளாக தூத்து மேமே பண்ணிகிட்டு இருந்தோமே, நீயா நானா பண்ணிகிட்டு இருந்தோமே, திட்டிகிட்டு இருந்தோமே, அதெல்லாமே மறந்து போயிட்டு ஒரு மாதிரி ஒரு கோஹெஷன், ஒரு இணக்கம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சு டெவலப் ஆகிடும். அது டெவலப் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி தொண்டர்களுக்கு அந்த உற்சாகம் போகும், பரவ ஆரம்பிக்கும். அது ஒரு மிகப்பெரிய தோற்றமாக மாறும். அப்போ தான் உங்க நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வலிமை பெற்ற கட்சியாக மாறுவீர்கள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு லெவலில் நீங்கள் ஒரு ஜாதி கட்சி தான், ஒரு ஜாதி கட்சி தான், அதுவும் அரை ஜாதி கட்சி தான். ஏன் தெரியுமா? எழுந்த கவுண்டர் அங்கே வந்துட்டார். சொல்கிறது புரியுறதா?
ம் Annamalai அவர்கள்.
Annamalai எழுந்த கவுண்டர் அங்கே வந்ததுக்கு பிறகு உங்கள் கொங்கு மண்டலத்துலேயே நீங்கள் ஆட்டம் காண ஆரம்பிச்சிட்டீங்க. பாமக வந்து பத்து பா பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. பாமகவினுடைய வடக்கு மாவட்ட வாக்குகள் எங்கே போச்சு? அது ஒரு கேள்வி. தெற்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆகி போச்சு. இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டெல்டாவில் இருக்குது, மத்திய தமிழகத்தில் இருக்குது, கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் இருக்குது. கொங்கு மண்டலத்தில் dmk யும் பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து செந்தில் செந்தில் பாலாஜி ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு போட்ட ஸ்ட்ராட்டஜியினுடைய காரணம். அப்போது இதுதான் அவங்களுக்கு தெரியணும். இது வந்து ஜெயலலிதாவோ அல்லது எம்ஜிஆரோ இருக்கிற வரைக்கும் admk வந்து ஒரு ஜாதி கட்சியை யாருமே பார்க்கல சார், ஒரு மத கட்சியை யாருமே பார்க்கல சார். ஆனால் நீங்கள் அதை ஜாதி கட்சியை மாற்றிட்டீங்க, ஒரு மத கட்சியாக மாற்றிட்டீங்க. ஏன்? எஸ்டிபிஐ, மன்சூர் அலிகான், இந்த மாதிரி கட்சிகள் தான் உங்கள் கூட வந்து இது கூட்டணி வச்சுக்கிறதுக்கு வராங்க. அப்படிங்கும்போது it speaks about you. அதாவது உங்களுடைய இமேஜை இதுதான் பாதிக்குது. dmk பங்காளி அப்படின்னு சொன்னா அது உங்களுடைய உங்களுடைய இமேஜை பயங்கரமாக டேமேஜ் பண்ணுதுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ வைத்தியலிங்கம் மேட்டர் நீங்கள் கேட்டீங்க. வைத்தியலிங்கம் அதெல்லாம் வந்து over a period of time இவங்க வந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியை தொடரட்டும் அப்படின்ட்டு அவங்க வந்து ஒரு பெருந்தன்மை காமிச்சு விட்டுருவாங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். அப்புறம் கூட, அதாவது இவங்கெல்லாம் ஒன்றிணைந்த பிறகும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான ஒரு அவருடைய பதவிக்கு அவருடைய தலைமைக்கு எந்த விதமான சேலஞ்சும் இருக்கிறதா நான் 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 நினைக்கல. அப்படியே ஏதாவது ஒரு சேலஞ்ச் இருந்தால் சொல்ல ஒரு Annamalai யுடைய சேலஞ்ச் இருக்கலாம். ஆனால் Annamalai யும் பழைய அண்ணாமலை கிடையாது. லண்டனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து ஒரு பார்ட்டி ஒர்க்கர், ஒரு வந்து நேர்மையான ஒரு என்ன சொல்கிறது disciplined worker of the party அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒழு ஒழுக்கம் உள்ளவர். அவர் என்ன பண்ணுவார், மேலிடத்துல சொல்லிருக்காங்கன்னு சொன்னோன்னா இவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்கத்தான் செய்வார். அதனால் ப்ராபப்ளி அந்த ஒரு பாயிண்டில் அவங்க வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். But at the same time Edappadi Palaniswami உடனே எல்லாரையும் கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணி வாங்க நம்மெல்லாம் ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டார். கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அவருக்கு. It will take a little time for him to readjust to the இந்த இந்த சேஞ்சடு ப்ரியாரிட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக அவர் கொஞ்சம் டைம் வேண்டியிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வருவார். ஆனால் அவருடைய வழிமுறைகளை அவர் மாற்றிக்கிட்டால் தான் கொஞ்சம் நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
Okay sir.